அப்போது பெரியாரை பற்றி பேசின ஈனன்னா அப்போது கலைஞர் ஒருத்தர் பேசியிருக்காரு, அண்ணா பயங்கரமாக ஏற்றிருக்காரு. அவங்க ஈனங்களா? அவங்களாம் ஈனர்களா? வழக்கு இல்லாத விடியாது கிழக்குன்னு எங்களுடைய லட்சிய கொள்கையே இருக்கு. என்ன இப்போ என் மேலே 6 வழக்கு இருக்கு, தேசிய பாதுகாப்பு சட்டம் என் மேலே இருக்கு, என் மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு. நான் பயந்தா போட்டேன். என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ தாங்க நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இது எங்கள் மண்ணுங்க, எங்களுடைய பாட்டன் பூட்டன் ஓட்டன் எல்லாரும் பாடுபட்ட மண்ணுங்க. இதை வந்து திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணுன்னா ஒரு காலம் ஏற்றுக்க மாட்டோங்க நாங்கள். இனிமேல் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம், இது என்னுடைய மண், என் பிள்ளையோட மண், அவ்வளோதான்.
valluvam valaikaachi பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருப்பது நாம் தமிழர் கட்சியின் பீரங்கி பேச்சாளர் திரு இடிமுரசு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
துரை வைகோ அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, பெரியாரை குறித்து யார் பேசினாலும் அவர்கள்லாம் ஈனர்கள் ஈனர்கள் ஈனர்கள்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
யார் திரு வைகோ?
வைகோ அவருடைய மகன் தான்.
நீங்கள் என்ன நிலைமை தமிழ்நாட்டில் நிலைமையில இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இன்னைக்கு உங்கள் நிலைமை என்ன? கட்சியா? மதிமுக ஒரு கட்சி இருக்கா? நான் உனக்கு ஈனன்னா என்னன்னு தெரியும் உனக்கு. முதல்ல நான் என்ன சொல்கிறேன், பிரபாகரனுடைய படம் போகிறதுக்கே தமிழ்நாட்டில் பயந்தவங்க நீங்கள். நீங்கள் போய் எங்களை போய் அதாவது இவரை பற்றி பெரியாரை பற்றி பேசுனா ஈனர்னா, பெரியாரை பற்றி பெரியார் பேசுனதை நாங்கள் பேசணும். பெரியாரை வந்து நாங்கள் வந்து புதுசாக பேசுகிறேன். பெரியார் என்ன பேசினாரோ அதை பேசியிருக்கிறோம். அப்போ பெரியாரை பற்றி பேசின ஈனன்னா அப்போது கலைஞர் ஒருத்தர் பேசியிருக்காரு, அண்ணா பயங்கரமாக ஏற்றிருக்காரு. அவங்க ஈனங்களா? அவங்களாம் ஈனர்களா?
இல்லை, இருந்தாலும் அது வந்து காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் திரும்பி தோண்டி எடுக்கும்போது சீமான இவ்வளவு நாளா
ஏங்க இந்த காலப்போக்கில் மறந்து பேசுனாங்களா இல்லையா? ஏங்க ஒரு அதாவது நாங்கள் பெரியாரை பற்றி பேசணும்னா கருத்தை கருத்தியலால் ஆரோக்கியமாக எதிர்கொள்றதாங்க மனுஷன். அதை விட்டுட்டு வந்து உங்களுக்கு பேசவே தெரியல, என்னன்னே தெரியல. நீங்கள் போய் வாயில வந்து நான் பேசுனா
பார்த்தீங்களா, நீங்கள்லாம் இப்படி பேசுகிறீங்களா, இப்படி உங்களெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது seeman. சீமானை அப்படி பேச விட்டு வேடிக்கை பார்த்ததே மிகப்பெரிய தவறு, திமுக அரசின் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி பொதுவான திமுக ஆதரவாளர்கள் பேசுகிறாங்களே.
ஏங்க நான் 13 ஆண்டு காலமாக என்னுடைய மண்ணுடைய விடுதலைக்கு ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு நிற்கிறேன். seeman வேடிக்கை பார்க்கல, தேசிய தலைவர் எங்களை வளர்த்துருக்கிறாருங்க. நான் ஒரு காலத்தில் அண்ணா கருணாநிதி வாழ்க ஜெயலலிதா வாழ்கன்னு சொன்னவன் நான். இன்னைக்கு தேசிய தலைவர் வாழ்க தமிழ் தேசிய வாழ்கன்னு சொல்கிறேன். நான் படிச்சிருக்கிறேன். நான் அதை
நீங்கள் தமிழ் தேசியம் வாழ்கன்னு சொல்கிறீங்க, திராவிட தேசியத்தில் உள்ள ADMK அமைச்சர்களே seeman இவ்வளோ தூரம் வேடிக்கை விட்டு பேசுறதெல்லாம் நம்ம திமுக ரொம்ப தப்பு பண்ணுதுங்கிறாங்களே. ADMK அமைச்சர்கள், ADMK அமைச்சர்கள் இதை மாதிரி seeman அப்படி வந்து பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது திமுக அரசு, அப்படிலாம் செய்யக்கூடாது, சீமானை அடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க.
யாரு? ஆ ஆ எங்கள் திராவிடன்னா அண்ணா திமுக திமுக ஒன்று தான், வைகோவும் ஒன்று தான். இவங்கெல்லாம் நேர் வந்து எதிர் வருஷம் நிற்கிறவங்க. தமிழ் தேசியமாக நாங்கள் ஒரு வருஷம், நாங்கள் ஒரு இதில் நிற்கிறோம், அவங்க ஒரு இதில் நிற்கிறாங்க. இதில் வந்து அண்ணா திமுக அமைச்சர்கள், மதிமுக அமைச்சர்கள், அப்புறம் வந்து 38 அமைப்பு, அப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து அந்த பக்கத்தில் நிற்கிறவங்க. அவங்க எதிர்கருத்தான் பேசணும். நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஒரு கருத்தை வைக்கணும்னா அந்த கருத்தை ஆரோக்கியமாக எதிர்கொள்கிறவன் தான் அறிவாளி. அதை விட்டு வந்து வாயில வந்ததெல்லாம் பேசுகிறவன் அறிவாளி கிடையாது. நாங்கள் என்ன சொல்லிடுறோம், பெரியார் இப்படியெல்லாம் பேசினார் இல்லையா காட்டு நீ சொல்றீங்க. நான் என்ன சொல்றோம், கவிஞர் கண்ணதாசனுடைய படைப்புகளை பொதுவுடைமையாக்கியிருக்கிறீங்க, கலைஞருடைய படைப்புகளை பொதுவுடைமையாக்கியிருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் தலைவர்களுடைய படைப்புகளை எல்லாம் பொதுவுடைமையாக்கிட்டு பெரியாருடைய படைப்புகளை அவர் எழுதுனதை வந்து ஐயா வீரமணி அவர்கள் வந்து பொட்டியில வச்சு பூட்டிக்கிட்டு சாவி அவர் கையில் வச்சிருக்காரு. இதை நாங்கள் கேட்குறோம், உங்களுக்கு உண்மையிலேயே வந்து தெரிஞ்சா வந்து எங்கள்கிட்ட வாதம் பண்ண வாங்கன்னா நீங்கள் வந்து அவரு பேசுறீங்களா? அதெல்லாம் கிடையாது.
அதான்
எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட நேருக்கு நேர் எங்கள்கிட்ட விவாதிப்பதற்கு அந்த கட்சியில் ஆள் இருக்காங்களா கொண்டு வாங்க, நாங்கள் தயாராக இருக்குன்னு சொல்கிறோமே.
அது சரி. ஆனால் ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அரசியலில் முக்கியத்துவம் பெற்ற அமைச்சர்கள் திரு முத்துசாமி அவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரோடு தேர்தல் முடியட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் சீமானை பார்த்துக்கிடுவோம், உள்ளே வைப்பாங்க.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? யாரு வழக்கு? நான் தான் சொல்கிறேன், வழக்கு இல்லாத விடியாது கிழக்குன்னு எங்களுடைய லட்சிய கொள்கையே இருக்கு. என்ன இப்போ என் மேலே 6 வழக்கு இருக்கு, தேசிய பாதுகாப்பு சட்டம் என் மேலே இருக்கு, என் மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, நான் பயந்தா போட்டேன். என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
இப்படி மடைமாற்றம் பண்ணி பண்ணி உங்களையும் மூளைச்சலவை பண்ணி பெரியாரை பற்றி அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன?
இப்போதாங்க நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இது எங்கள் மண்ணுங்க, எங்களுடைய பாட்டன் பூட்டன் ஓட்டன் எல்லாரும் பாடுபட்ட மண்ணுங்க. இதை வந்து திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணுன்னா ஒரு காலம் ஏற்றுக்க மாட்டோங்க. நாங்கள் சும்மா வாயில வந்துலாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் தெளிவாக சொல்லிட்டேன், நாளைக்கு விவாதிப்பதற்கு தயாரா? என்ன சீமான விடு, நீ வாணி, நீ எப்படி வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்றான்? பெரியார் மட்டுமா போராடு? நாங்கள் சொல்லட்டும்ல, பெரியாரும் போராடினார், பெரியார் மட்டும் போராடினா ஏத்துக்கள் சொல்லட்டுமே. அதுக்கு விளக்கம் சொல்லுங்கடானாக்க வெண்ணைங்க மாதிரி எங்கேயும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
எப்பவோ முடிஞ்சு போன விஷயம். நீங்கள் வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த நீங்கள் மடைமாற்றம் பண்ணி பெரியாரை பற்றி பேசுகிறீங்க. அப்போது மக்களுக்கு எது தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி.
யாரு மடைமாற்றம் பண்றா?
இப்போ நீங்கள் பெரியார் எடுக்க போய் தானே அது சார்ந்த விஷயங்கள் வருது, இல்லைன்னா யார் அந்த சாருங்கிறது தானே முக்கியத்துவம் பெற்றிருந்தது.
யார? எங்களுக்கு வந்து அதுல தெளிவா இருக்கிறோம். யார் இந்த சார்னா கண்டுபிடி, நீ தானே ஆட்சி பொறுப்புல இருக்கிற, நீ தானே அந்த வேலையை பார்க்கணும். நாங்க சொன்னது நீங்க பெரியார் மண், எங்க பார்த்தாலும் பெரியார் சிலை வைப்பீங்க, எங்க பார்த்தாலும் மாடுபிடி மைதானம் கலைஞர் பேரில் வைப்பீங்க, எங்க பார்த்தாலும் வந்து கல்லூரி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி எல்லாத்தையும் பெரியார் வந்து கலைஞர் பேரில் வைப்பீங்க. அப்புறம் பெரியார் மண்ணு அண்ணா மண்ணுன்னுவீங்க. இது ஏன் மண்ணியா? என் பாட்டன் பூட்டன் ஓட்டன் பல பல பேர் இருக்கிறான். எங்க ஐயா ஜீவா போராடி இருக்காரு, கக்கன் போராடி இருக்காரு, காமராசர் போராடி இருக்காரு, ம.பொ.சி போராடி இருக்காரு, திருவிக்கா போராடி இருக்காரு, அண்ணல் தங்க போராடி இருக்கிறாரு, கியாபே விஸ்வநாதன் போராடி இருக்காரு.
பொதுவான பிரச்சனை இருக்கு.
எங்க அண்ணன் எங்க பாட்டெல்லாம் போராடுகிறான். போராடாமலே உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு ஏன் மண்ணுன்னா அது ஒரு காலம். இனிமே உங்க படம் ஓடாது தமிழ்நாட்டுல. இது தமிழர் மண். நீ யார் வேணாலும் வா.
அதையே தான் நான் சொல்றேன். நீங்க உணர்ச்சியை தூண்டுறீங்க.
நீ உங்களுடைய, நான் என்ன சொல்றேன், உங்களுடைய வரலாற்று இன்னைக்கு துரை வைகோ பேசுறாப்புல வையாபுரி எங்கள்கிட்ட பேச சொல்லு. வரலாற்று நான் ஒரு மணி நேரம் பேசுறேன். வைகோ மோகனுக்கு வந்து எதிராக வந்து ஒரு இது போட சொல்லு. ரெண்டு பேரும் பேசி விவாதிச்சு பார்ப்போம்.
நீங்க தமிழ் தமிழர் அப்படிங்கிற உணர்ச்சியை தூண்டி ஓட்டு அரசியல் செய்றீங்க. வேங்கை வயலுக்குள்ள சிபிசிஐடி விசாரணை தேவையா வேண்டாமா?
ஆந்திராவில் தெலுங்கர்னு உணர்ச்சி வசப்பட்டு போற நாங்க போங்களேன். திராவிடம்ங்கிறிய கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தில் பிறந்தது அப்படின்றீங்க. இங்கே இருந்தாலும் போன அங்க போய் கொடியேத்து, அங்க போய் வந்து அது திராவிடம்னு பேசு, பிச்சை எடுத்துருவான், முட்டை தட்டுருவான். இது ஏமாந்த மண்ணுன்னு பேசிக்கிட்டு கிடக்குறீங்க.
ஏங்க கஷ்டப்பட்டு இப்போதான் 2 வருஷம் கழிச்சு வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர மாதிரி இருக்கு.
என்னது என்னது?
சிபிசிஐடி வேணுங்கிறாங்க. அதை பற்றிலாம் பேசாம
நாங்க தாங்க போராடுறோம் வேங்க வயலுக்கு. ஏங்க இந்த மாதிரி பேசினா கோபமா பேசுறோம். நான் வேங்க வயலில் முடிவெடுப்பதற்கு 1 மணி நேரம் தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை. உண்மையான ஆட்சியாளர் மண்ணின் மீது மக்கள் மீது பற்றுள்ள இருந்தா என்னைக்கு உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டிருப்பான், அவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கும். நீங்க என்ன எங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இதே நாங்க ஆட்சியில் இருக்கட்டும் 24 மணி நேரம். இப்ப இந்த பாலிய அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த புள்ள பாதிக்கப்பட்டதுல கை கால் எழுந்திருப்பான் அவன். சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும் கேட்கறாங்களே, யார் அந்த சார்னு சொல்லுங்கடா. பள்ளி ஈனி இழிக்கிறீங்க.
அவங்க ஒரு அனுதாபி, அவ்வளவுதான். அந்த கட்சியுடைய அனுதாபி
யாரு யார் அனுதாபி? யார் அனுதாபி?
திரு ஞானசேகரன் அவர்கள்.
சுபவியம். ஏங்க சுபவிய போராட சொல்லுங்க. அவரு எங்க அண்ணன் வீட்டுக்கு உடனே சொல்லிட்டாருன்னு போய் முற்றுகை போறேன். இல்லை நானு உருட்டி அனுப்பியிருப்பேன். இதுல போரூர்ல, சின்ன போரூர்ல எங்க தலைமை கழக அலுவலகத்தை வந்தப்ப உருட்டி அனுப்பினேன் பாத்தியா? என் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டம் என் பேர்ல உருட்டி அனுப்பியிருப்பேன் நானு. டேய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இதுல உங்களுக்கு அரசியல் லாபம் கிடைக்கும்னு நீங்க கருதுறீங்களா? அந்த பெரியார் விஷயத்தை
எங்க லாபம், ஏங்க எங்க லாபமே வந்து இங்கே தாங்க இருக்கு. இல்லை நஷ்டம் ஆயிடுவோங்க. எங்க லாபமே இனிமே தான் இருக்கு, இல்லை நஷ்டம் ஆயிடுவோம். என் புள்ள வந்து வந்து அகதி ஆயிடுவான். ஒரு மண்ணை இழந்துட்டோம், இலங்கையில ஒரு மண்ணை இழந்து நிற்கிறோம். ஒரு தாய்மண் தமிழ்நாடு தான் இருக்கு. அதை வந்தான் போனவன்லாம் வந்து கும்மி அடிச்சுட்டு போறதுக்கா பிச்சிரும். நான் பார்த்துங்க, எல்லாம் படித்தவன் எல்லாம் ஒரு பயங்களும் உங்க படம் ஓடாது. அண்ணா, பெரியார், அப்புறம் கலைஞர், இதெல்லாம் இப்போ ஓடாது. இனிமேல் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம், இது என்னுடைய மண், என் புள்ளிட மண், அவ்வளோதான்.
சரி, மொத்தத்தில் இந்த மாதிரி பேச்சாளர்கள், அதாவது அமைச்சர் மக்கள்லாம் திராவிட ஆதரவாக நின்று உங்களை எதிர்க்கிறாங்களே, உங்களுடைய இறுதி கருத்து என்ன?
திராவிட ஆதரவாளர்களா இவன்லாம் எதிரி. திராவிட அங்க இது கவர் வாங்கிக்கிட்டு கறிகஞ்சி குடிச்சுக்கிட்டு அறிவாலயத்தில் ஊத்து போடுற பிரியாணிக்கு ஆசைப்படுறப்ப நான்லாம் அப்படி இல்லை. 13 ஆண்டு காலம் என் உண்மையான வாழ்வியலை இழந்து இந்த மண்ணுடைய உரிமைக்காக என் அண்ணன் போராடிக்கிட்டு இருக்கிறான். எங்க அண்ணனை மிரட்டுறான். தமிழ்நாட்டில் மாத்திரம் இருக்கிறோம் பைத்தியக்கார பசங்களை. உலகத்தில் 12 கோடி தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன், என் தலைவனுக்கு பிறகு என்னுயரன் seeman. கடம் மயிர கூட எவனுக்கு பிடுங்க முடியாது. கத்தலாம், முக்கலாம், முணுலாம், ஐயோயோன்னு கதறலாம். என் அண்ணனுடைய கடை விரல் மயிர் இல்லை, அதை கூட பிடுங்க முடியாது.